எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். குளோபல் மார்க்கெட்டில் ஒன்றும் பெரிய மூவ்லாம் கிடையாது. குளோபல் மார்க்கெட் கொஞ்சம் ஸ்டேபிளாக தான் போயிட்டுருக்கு. நம்ம மார்க்கெட் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஃப்ளாட் டு பாசிட்டிவ் ஓப்பனிங்கில் தான் இருந்துச்சு. நிஃப்டியை பொறுத்த வரையும் ஓப்பன் ஆன உடனேயும் இமீடியட்டாக டவுன் சைடு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போச்சு. அதுவும் இல்லாமல் சென்செக்ஸ் எக்ஸ்பைரி வேறு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போச்சு. பட் போன வேகத்துக்கே சர்ருன்னு திரும்பிருச்சு ஆல்மோஸ்ட்டு. திரும்பி அதுக்கப்புறம் மார்க்கெட் டே ஃபுல்லாக கன்சாலிடேஷன் தான். ஆக்சுவலாக சொல்லணும்னா நேற்றும் இந்த மாதிரி தான். இனிஷியலாக நல்லா ஃபாஸ்ட்டாக மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே கீழே விழுந்துச்சு. பட் கீழே விழுந்ததுலேயே கன்சாலிடேட் ஆச்சு. இன்றைக்கி கீழே விழுந்து திரும்பி மேலே ஏறி கன்சாலிடேஷனு. ஸோ மார்க்கெட் ரொம்ப டைட் ரேஞ்சில் கன்சாலிடேட் ஆகிட்டே இருக்குது. எந்த சைடு போக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். மோஸ்ட்லி மார்க்கெட் ஆல் டைம் ஹையில் இருக்கனால அப் சைடில் தான் போகும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் பேங்க் நிஃப்டி. நிஃப்டியோட அப்படியே காப்பி தான் பேங்க் நிஃப்டியும். ஓப்பன் ஆனவனையும் விழ ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் சடன் மூவ், அதுக்கப்புறம் கம்ப்ளீட் டே ஃபுல்லாக கன்சாலிடேஷனு. ஸோ ரெண்டு மார்க்கெட்டும் பொறுத்த வரையும் ஓரளவுக்கு க்ரீனில் தான் க்ளோஸ் ஆகிருக்கு. நிஃப்டி ஒரு அறுபத்தாறு பாயிண்ட் க்ரீனும், பேங்க் நிஃப்டி ஒரு நூற்றம்பது பாயிண்ட் க்ரீனும். பட் மார்க்கெட்ஸ் ரொம்ப டைட் ரேஞ்சில் போயிட்டுருக்கு. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மோஸ்ட்லி அப்சைடில் போவோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சைடில் இந்தியா விக்ஸு கரைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஆல்மோஸ்ட்டு பதிமூணு கீழே வந்துருச்சு இன்றைக்கி. நேற்று பதிமூணு புள்ளி அஞ்சில் இருந்துச்சு, இன்றைக்கி பதிமூணு கீழே வந்துருச்சு. ஸோ மார்க்கெட்டை பொறுத்த வரையும் வாலடைலிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. கடைசி ரெண்டு நாள் எக்ஸ்பைரியும் அதுதான் இண்டிகேட் பண்ணுது. பட் வாலடைலிட்டி அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியாது. எப்போ வேணாலும் வாலடைலிட்டி திரும்புறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இனியோட ஸ்டேடல் ப்ரைஸை பார்த்தீங்கனாலும் அப்படி தான் இருந்துச்சு. ஸோ ஓப்பனிங் ஒரு இரநூத்தி அறுபது ரூபா கிட்ட ஓப்பன் ஆச்சு. பட் இனிஷியலாக ஒரு நல்ல ஸ்பைக் இருந்துச்சு. இந்த ஸ்பைக் இருந்தது காரணம் மார்க்கெட்டு டவுன் சைடில் போனதுனால. ஸோ ஒன்று மட்டும் இங்கே கிளியராக தெரியுது, அப் சைடில் ஸ்பைக் ஆக மாட்டேங்குது, மார்க்கெட் ஸ்டாப் ஆயிருச்சு அப் சைடில் ஸ்பைக் ஆகிறது. லைக் லாஸ்ட்டு டைம்லாம் பார்த்துருந்தீங்கன்னா, லாஸ்ட் டைம்ன்றதோட ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போன வாரம் கூட பார்த்தீங்க அப்படின்னா அப் சைட்லேயே மார்க்கெட் அப்பப்போ ஸ்பைக் ஆகும் போகும்போதே பெரிய ஸ்ட்ராங் மூவ் கொடுத்துச்சு அப்படின்னா. பட் இப்போதைக்கு அப் சைடில் கம்ப்ளீட்டாக மார்க்கெட் ஸ்பைக் ஆக மாட்டேங்குது, கூல் டவுன் ஆகுது. ஸோ அப்படின்னும் போது ஃபியர் வெறும் டவுன் சைடில் தான் இருக்குது, அப் சைடில் ஃபியரே இல்லை. மார்க்கெட் அப் சைடில் போனாலும் எதுவும் பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன் ப்ரீமியம்ஸில். ஸோ அதுக்கான இண்டிகேஷன் தான் இன்றைக்கி இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட்டு நல்லா கரைய ஆரம்பிச்சிருச்சு, கன்சாலிடேட் ஆகி ஆகி அப் சைடில் போவேன். கடைசியில் ஒரு நல்ல டிகேவும் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் இரநூத்தி இருபது ரூபா, ஒரு நாற்பது ரூபா டிகே ஆயிருந்துச்சு நிஃப்டியை பொறுத்த வரையும். பேங்க் நிஃப்டியும் அதே மாதிரி ஒரு நல்ல டிகே தான். அறநூறுவாய்க்கு ஓப்பன் ஆகி அறுநூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு வரையும் போயிட்டு திரும்பி ஆல்மோஸ்ட் ஐநூறுரூவாய்க்கு கிட்ட வந்துருச்சு, ஐநூறுரூவாய்க்கு கீழே வந்துருச்சு, நானூற்றி தொண்ணூறுரூவா. ஸோ ரெண்டு இண்டெக்ஸுமே இன்றைக்கி ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா நல்ல டிகே. ஸோ இதுக்கு டிகேக்கு காரணம் மண்டே ஹாலிடே வேறு. ஸோ அதனால் கூட கொஞ்சம் டிகே கடைசியில் நல்ல ஒரு டிகே ஆயிடலாம். ஓவராலாக இன்றைக்கி ஒரு நல்ல டே தான். ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா சென்செக்ஸில் இனிஷியலாக பொசிஷன் எடுத்தேன். ஸோ ஒரு ஐம்பது குவான்டிட்டி தான் ட்ரேட் பண்ணேன், வேறு எதுவும் பெருசாலாம் ட்ரேட் பண்ணல. ஸோ மார்க்கெட்டு ஓப்பன் ஆனோடனே போட்டுட்டேன். ஐம்பது குவான்டிட்டி போட்டுட்டு, ஏன்னா நான் over night carry forward position வச்சுருந்தேன். சரி ஐம்பது குவான்டிட்டி மட்டும் போட்டு விடுவோம் அப்படின்னு போட்டேன். ஹியூஜ் வாலடைலிட்டி இனிஷியலாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஹியூஜ் மூவ். ஸோ இந்த மூவில் வந்து நல்லா அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதாயிருச்சு. ஐம்பது குவான்டிட்டின்றனால லாஸும் பெருசாக போகல, ஒரு மூவாயிரம் வரையும் லாஸ் போயிருக்கும். அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி கடைசியில் அதை க்ளோஸ் பண்ணிட்டேன். பட் அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது. ஐம்பது குவான்டிட்டி ட்ரேட் பண்ணுறது கூட இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு ஒர்த்து கிடையாது. இனிஷியல் வாலடைலிட்டியில் மாட்டினீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும். பட் ஓவராலாக டே வந்து ஒரு நல்ல டே தான் சென்செக்ஸ். பட் இனிஷியல் நல்ல வாலடைலிட்டி இருந்துச்சு. அதே மாதிரி ஆக்சுவல் நம்ம பொசிஷனுக்கு போவோம். ஸோ நம்ம பொசிஷனை வந்து நேற்றே தெரியும் உங்களுக்கு, நான் ஒரு பொசிஷன் வச்சுருந்தேன். நெக்ஸ்ட் வீக் பேங்க் நிஃப்டியில் ரெண்டு லாட் செல் பண்ணிட்டு கரண்ட் வீக் பேங்க் நிஃப்டியில் ரெண்டு லாட் சாரி ஒரு லாட் ஏஜ் பண்ணியிருந்தேன். So two is to one மாதிரி கேலண்டர் மாதிரி வச்சுருந்தேன். ஸோ அந்த பொசிஷனை நான் இங்கே தான் எடுத்திருந்தேன். ஸோ அப்சைடில் போச்சு அப்படின்னா இந்த கிராஃப் ப்ராஃபிட்டு. ஸோ இன்றைக்கி நல்லா ஆல்மோஸ்ட் லைக் நேற்று வந்து ஜீரோலேருந்து ஓப்பன் ஆச்சு. ஸோ அப்படி இப்படி அப்படி இப்படி போய் ஆல்மோஸ்ட் இன்றைக்கி ஒரு தொண்ணூத்தஞ்சாயிரரூவா ப்ராஃபிட் வரையும் என் பொசிஷன் போச்சு. பட் நான் க்ளோஸ் பண்ணது என்னவோ ஒரு எழுபத்தஞ்சாயிரரூவா சம்திங் தான். இந்த டாப்பில் ஒரு ரெண்டு மணி போல் நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் இருந்துச்சு. பட் நான் க்ளோஸ் பண்ணல. நான் ஒரு ஒன் எல் வந்தால் க்ளோஸ் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா end of the day close பண்ணிக்கலாம்னு விட்டுட்டேன். ஏன் end of the day close பண்ணேன் அப்படின்னா லைக் மண்டே ஹாலிடே, அதுக்கப்புறம் டியூஸ்டே எங்கே ஓப்பன் ஆகும், இது எப்படி ஓப்பன் ஆகுன்றது எனக்கு பெரிய பெருசாக தெரில. பட் ஸ்டில் ஒன் பர்சன்டேஜ்குள்ளே ஓப்பன் ஆனாலும் நல்ல ஒரு ப்ராஃபிட் தான் வரும். இன்னமும் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் தான் ஆகும். பட் இருந்தாலும் ஓகே அப்படின்னு விட்டுட்டேன், க்ளோஸ் பண்ணிட்டேன். ஆல்மோஸ்ட் பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் லைக் நெக்ஸ்ட் வீக் கூட திரும்பி பொசிஷன் எடுத்துக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பொசிஷன் எடுத்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். க்ளோஸ் பண்ணிட்டேன். கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருந்தால் நல்ல ஒரு பொட்டன்ஷியல். நான் ஏன் நல்ல பொட்டன்ஷியல் அப்படின்னா லைக் இங்கே இது க்ளோஸ் பண்ணிட்டேன். பட் இதை நான் வந்து வேறு இடத்துல சேவ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ என்ன அதை காமிக்கிறேன். ஸோ இங்கே இருக்கணும்னு நினைக்கிறேன் டிராஃப்ட் போர்ட்ஃபோலியோவில் சம்வேர். ஓகே, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் நான் வச்சுருந்த பொசிஷன், உங்களுக்கே தெரியும். இந்த பொசிஷனை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த சென்சிபிள் காமிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மண்டே ஓப்பன் ஆச்சு அப்படின்னா லைக் அட்லீஸ்ட் ஐநூறு பாயிண்ட் வரையும் ஓப்பன் ஆனாலும் ஸ்டில் எனக்கு இன்றைக்கி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் க்ளோஸ் பண்ண பொசிஷனு, எண்பதாயிரரூவா கிட்ட க்ளோஸ் பண்ண பொசிஷனு, ஒன்றரை லட்ச ரூபா கிட்ட ஒன்றே கால் லட்ச ரூபா கிட்ட ப்ராஃபிட் வரும் அப்படின்னு தான் காமிக்குது. அதே மாதிரி இந்த பொசிஷனோட பொட்டன்ஷியல் வந்து டவுன் சைடில் தான் ஆக்சுவலி அதிகம் அப் சைடோட. ஸோ இன்றைக்கி இனிஷியலாக மார்க்கெட்டு அப்ஸ் டவுன் சைடில் வந்துச்சு. ஸோ டவுன் சைடில் வந்துருந்தால் நல்ல ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கலாம். பட் மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிறதுனால பெருசாக புக் பண்ண முடியல. பட் இந்த கிராஃபை நான் என்றைக்குமே நம்ப மாட்டேன். பட் ஸ்டில் என்னோட கேல்குலேஷன் படி எனக்கு தெரிஞ்சு ஒரு டீசெண்டான ப்ராஃபிட் டவுன் சைடில் தான் இருக்குது. ஸோ இந்த graph actually hundred percentage correct கிடையாது. நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான் இந்த சென்சிபிள் கிராஃபை நான் நம்பவே மாட்டேன். ஸோ வேணால் மேனுவலாக நான் எப்படி அதை வந்தேன், அப்படி எப்படி அந்த நம்பருக்கு வரேன் அப்படின்றத வேணால் பார்ப்போம். ஸோ எதுவும் பெருசாக பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா இன்ட்ராடே பண்ணால் இதை பண்ண அதை பண்ணேன்னு சொல்லலாம். பட் ஸ்டில் லைக் தெரியாதவங்களுக்கு எதாவது ஐடியா கிடைக்கும். ஏன்னா புதுசாக இந்த மாதிரி பொசிஷன் எடுக்கிறவங்களுக்கு நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுறோம் அப்படின்றது தெரியும். ஏன்னா ட்ரேட் எடுக்கும்போது நிறைய பேர் லைக் ஏன் ப்ராஃபிட் வந்துச்சு, ஏன் ப்ராஃபிட் வரல அப்படின்றத தெரியாமே இருப்பாங்க இந்த மாதிரி பொசிஷனல் எடுக்கும்போது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து நெக்ஸ்ட் வீக் சொல்லியிருந்தேன். ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் நான் ஒரு லாட்டு ரெண்டு லாட்டு செல் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த ரெண்டு லாட்டோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பதாயிரத்தை செல் பண்ணியிருந்தேன். ஸோ நானூற்றம்பத்தி நாலு நானூற்றி எழுவத்தொன்று. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதோட ப்ரீமியம் எவ்வளோ வருது அப்படின்னா நானூற்றம்பது நாலு தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்து ப்ளஸ் சம்திங் தொள்ளாயிரத்தி இருபது ரூபா கிட்ட வருது. ஸோ அப்படின்னும் போது நைன் டூ ஜீரோ கிட்ட ப்ரீமியம் இருக்குது. இதுவே மார்க்கெட் ஒரு எயிட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கீழே விழுந்திருக்கு அப்படின்னு அசியூம் பண்ணிப்போம். ஸோ அப்படி பார்க்கும்போது ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டி தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு போகிறோம். ஸோ இங்கே போய் பொசிஷனை பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபா இருக்குது. ஸோ இங்கே ஒரு நூற்றம்பது ரூபா இருக்குது. ஸோ அப்படின்னும் போது ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு இங்கே ப்ரீமியம் இருக்குது. ஸோ இங்கே தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கிட்ட இருக்குது. ஸோ இப்போ இந்த ப்ரீமியமை பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் எவ்வளோ ஏறி இருக்கும்னா இப்போ கரண்ட் ப்ரைஸோட ஆல்மோஸ்ட் ஒரு நூற்றம்பது ரூபா ப்ரீமியம் எக்ஸ்ட்ரா ஏறி இருக்கும். ஸோ இது வந்து நெக்ஸ்ட் வீக்கில் நான் அடித்த ப்ரீமியமில் இப்போ இருக்கிறதோட எக்ஸ்ட்ரா ஒரு நூற்றம்பது ரூபா ப்ரீமியம் எக்ஸ்ட்ரா ஆயிருக்கும். இதுவே கரண்ட் வீக்கில் போய் பார்த்தீங்க அப்படின்னா நான் கரண்ட்டாக பை பண்ணி வச்சிருந்தது பார்த்தீங்கன்னா எட்நூற்றி சாரி நாற்பத்தொம்போது எட்நூறு. அதுக்கப்புறம் அப்சைடில் பை பண்ணி வச்சிருந்தது ஐம்பது இரநூறு. ஸோ இதையும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எயிட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் உள்ளே போக போகிறோம். ஸோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு ஸ்ட்ரைக்கு புட் ஆப்ஷன் உள்ளே போயிட்டேன். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா இருக்குது. ஸோ அப்படியே இந்த சைட்லேயும் ஒரு எட்டு ஸ்ட்ரைக் உள்ளே போகிறேன். இரநூறுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. ஸோ இங்கே ஒரு பதினேழு ரூபா இருக்குது. ஸோ அறுநூற்றி அறுபது ப்ளஸ் ஒரு பதினேழு அப்படின்னா கூட ஒரு சம்திங் ஒரு நம்பருக்கு வந்துடும், அறுநூற்றி எண்பது அப்படின்றது வந்துடுவோம். கரண்ட் ப்ரைஸை பார்த்தீங்க அப்படின்னா இங்கே எவ்வளோ இருக்குது, நூற்றறுபது ரூபா இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா இருக்குது, முந்நூறுரூவா இருக்குது. முந்நூறுரூவா ப்ரீமியம் வந்து இங்கே ஆல்மோஸ்ட்டு எட்நூறுவாய்க்கு போயிருக்கும். ஸோ எட்நூறுவான்றது சாரி ஆ அறுநூற்றி எண்பது ரூபாய்க்கு போயிருக்கும். ஸோ அப்படின்னா டபுள் ஆயிருக்கும். இந்த வீக்லியில் இருந்த ப்ரீமியம் டபுள் ஆயிருக்கும். நெக்ஸ்ட் வீக்கில் வந்து ஆல்மோஸ்ட் வீக்லியில் முந்நூறு பாயிண்ட்டுக்கு மேலே ஏறி இருக்கும். கரண்ட் நெக்ஸ்ட் வீக்கில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் நூறு பாயிண்ட் தான் ஏறி இருக்கும். ஈவன் நெக்ஸ்ட் வீக் வந்து அது நம்ம ரெண்டு லாட் செல் பண்ணியிருந்தாலும் நூறு ரெண்டாக போட்டோம்னா இரநூறு தான் ஆகும். கரண்ட் வீக்கில் ஒரு லாட்டு போட்டு பை பண்ணி வச்சிருந்தாலும் ஸோ இதில் முந்நூறுரூவா கெயின் ஆயிருக்கும். ஸோ அப்படின்னா இரநூறுவா இப்போ மைனஸ் பண்ணிட்டனால இந்த முந்நூறுவாவில் ஸ்டில் ஹண்ட்ரட் எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட் தான் வந்திருக்கும். ஸோ அதனால தான் சொன்னேன், ஈவன் மார்க்கெட் எட்நூறு பாயிண்ட் ஒரு சைடில் ஹெவி டைரக்ஷன் மூவ் கொடுத்துருந்தாலும் ப்ராஃபிட் கொடுக்கும். பட் இதுவே எட்நூறு பாயிண்ட் ஆயிரம் பாயிண்ட் இல்லை ஆயிரத்தி முந்நூறு பாயிண்ட் தள்ளி போனீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ப்ராஃபிட் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேயே கொஞ்சம் ஆயிரம் பாயிண்ட் தள்ளி ஆயிரத்தி முந்நூறு பாயிண்ட் தள்ளி போய் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா இருக்குது, இங்கே எட்டு ரூபா தான் இருக்குது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஸ்டேடல் வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா இருக்குது. ஸோ அப்படின்னும் போது உள்ளுக்குள்ளே ஸ்டை ஸ்ட்ரைக் போய் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே என்ன ப்ராஃபிட் வந்துச்சோ அதே ப்ராஃபிட் தான் வந்திருக்கும். ஸோ இது வந்து ஜஸ்ட் ரஃபாக கேல்குலேட் பண்ணுறதுக்காக சொல்கிறேன். ஏன்னா அந்த சார்ட்ஸை வச்சு ஹண்ட்ரட் பர்சன்டேஜாக கரெக்டாக போட முடியாது. அந்த ஸ்டா சார்ட்ஸ் வந்து ஒரு ஒரு செகண்டுக்கு மாறிடும். ஸோ நம்மளுக்கு எப்படி ப்ராஃபிட் வருது அப்படின்னு விஷுவலைஸ் பண்ணோன்னா இப்படி தான் நம்ம விஷுவலைஸ் பண்ணோம். பட் இந்த மாதிரி விஷுவலைஸ் பண்ணும்போது ஒரு சின்ன இது இருக்குது. ஸோ ஐவியும் கன்சிடர் பண்ணோம். ஸோ கரண்ட் ஐவி வந்து இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நேத்தோட ஐவி ஆல்மோஸ்ட் பதினாலு புள்ளி சம்திங் இருந்துச்சு. இனியோட ஐவி பதின பன்னெண்டு புள்ளி சம்திங் வந்துருச்சு ஏடிஎம்லலாம். ஸோ அப்படின்னும் போது ஐவி கிராஷும் ஒரு சைடில் நடக்குது. அதுவும் லைக் அட்வான்டேஜாகவும் இருக்கலாம், ஒரு ஒரு நேரத்தில் அது டிஸ்அட்வான்டேஜாகவும் போகலாம். பட் ஆனால் அதையும் ஒரு கேல்குலேஷனுக்கு வச்சுக்கணும். மோஸ்ட்லி கரண்ட் வீக்கில் ஐவி நல்லா கிராஷ் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜாக இருக்கலாம். ஆனால் கரண்ட் வீக்கில் ஐவி கிராஷ் ஆகிற மாதிரியே நெக்ஸ்ட் வீக்லேயும் ஐவி கிராஷ் ஆச்சு அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா நீங்கள் செல் பண்ண ஸ்ட்ரைக்லேயும் உங்களுக்கு ப்ராஃபிட் வந்துடும், பை பண்ணதில் என்ன தான் லாஸ் போனாலும் சரி. இப்போ ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இங்கே என்ன அப்படின்னா, கரண்ட் வீக்கில் ஐவி ஃபாஸ்ட்டாக கிராஷ் ஆகி நெக்ஸ்ட் வீக் ஒன்றுமே ஆகலை அப்படின்னா பிரச்சனையில் மாட்டிக்கும். இந்த மாதிரி சினாரியோ எப்போ ஆகும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி வீக் வந்து ரிசல்ட் கிடையாது, எலெக்ஷன் ரிசல்ட். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் நீங்கள் நெக்ஸ்ட் வீக்கில் செல் பண்ணும் போது ஏதோ ஈவெண்ட் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பொசிஷனை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஓகே, இது அட்லீஸ்ட் தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இதை உங்களால் விஷுவலைஸ் பண்ண முடியல அப்படின்னா இந்த மாதிரி ஐ சார்ட்டில் நீங்கள் செல் பண்ண பொசிஷன் பை பண்ண பொசிஷன்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பட் இது இது கூட புரியறதுக்கு ஈஸி தான். பட் இது ரொம்ப பேசிக்காக சொல்லியிருப்பேன். ஸோ ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்குன்னா தெரில அப்படின்னா இந்த பொசிஷன் எப்படி போயிருக்குன்னு. ஸோ இந்த பொசிஷன் தான். ஸோ ஆல்மோஸ்ட் க்ளோஸ் பண்ணிட்டேன். இங்கே பெருசாக பொசிஷன் வைஸில் ஒன்றும் கிடையாது. எண்ட் ஆஃப் the டேயில் தான் ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா க்ளோஸ் பண்ணியிருப்பேன். கடைசி அஞ்சு நிமிஷம் முன்னாடி தான். நான் சொன்ன மாதிரி நல்ல ஒரு ப்ராஃபிட் தான். ஏன்னா நான் பெருசாக எதிர்பார்க்கல. யூஸ்வலாக வந்து இந்த பொசிஷனை க்ளோஸ் பண்ணதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. எப்பயுமே ப்ராஃபிட்ன்றது மார்க்கெட்ஸில் ஸ்லோவாக தான் வரும். பட் இன்றைக்கி ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது இன்றைக்கி ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் ஈவன் ஆல்மோஸ்ட் ஒன் ஏழுக்கு கிட்டே கிட்டேயே ப்ராஃபிட் போச்சு. ஸோ மண்டே லீவுன்றனால கூட வந்திருக்கலாம். பட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துச்சு. சரி எதுக்கு அப்படின்னு க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸ்டில் இந்த பொசிஷனை கேரி ஃபார்வர்ட் பண்ணாலும் பெரிய ரிஸ்க் இல்லை. பட் இருந்தாலும் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்னா நான் கால்குலேட் பண்ணி காமிச்சதுலேயே தெரிஞ்சது, ஐ எட்நூறு பாயிண்ட் கீழே போனாலும் எனக்கு ப்ராஃபிட் தான் அதிகமாகுமே தவிர லாஸ் ஆகாது எந்த சைடு மூவ் ஆனாலும் பெருசாக. ஏன்னா கீழ் சைடில் போகிற அளவுக்கு ப்ராஃபிட் அப் சைடில் வராமல் இருக்கலாம். பட் இந்த கரண்ட்டில் இருக்க ப்ராஃபிட்டு அப்படியே அட்லீஸ்ட் மெயின்டைன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இருந்தாலும் க்ளோஸ் பண்ணிட்டேன். லைக் பெரிய எதுவும் எடுக்க தேவையில்ல அப்படின்னு. ஏதோ மார்க்கெட்டாக பாவம் பார்த்து காசு கொடுத்துருச்சு அப்படின்னு தான் சொன்னோம். ஏன்னா இன்ட்ராடே பண்ணியிருந்தாலும் நல்ல ப்ராஃபிட் வந்திருக்கும். கடைசி ரெண்டு நாள் மார்க்கெட் எங்கேயுமே மூவ் ஆகலை. இங்கே நம்ம திறமெல்லாம் ஒன்றுமே கிடையாது. மார்க்கெட் பாவம் பார்த்து அதுவாக கொடுத்துருச்சு, அவ்வளோதான். ஸோ இது எவ்வளோ நாள் அப்படின்லாம் தெரியாது. ஸோ பார்ப்போம், நம்ம டியூஸ்டே ஏதாவது திரும்பி பொசிஷன் எடுப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.